இருக்கின்றார். அன்பு தந்தை எப்படி இருக்கின்றார்? சின்னஞ்சிறு வயதிலே பார்த்தேன் நமது தங்கை, ஒரே தங்கை மட்டும் அவள் நல்ல காண வேண்டும். சென்றது அவர் கடிதம் எழுதுங்கள் என்று சொல்லி அனுப்பி வைத்தேன். ஓர் ஆண்டு முடிந்து விட்டது. அவர் கடிதம் எழுதினாரா தெரியவில்லை. ஏன் என்றால் என் கரத்திற்கு வரவில்லை. நான் வருவதாக அண்ணனுக்கு கடிதம் எழுதி என் லீலை கட்டாயம் இருக்கின்றது. எமது ஆட்சியினில் பஞ்சமா பாதகத்தை அறவே வைத்திருக்க வேண்டும். கொலை, கொள்ளை, நம்பிக்கை துரோகம், நயவஞ்சகம் ஏற்றதாய்வு ஒருவருக்கும் இருக்கக்கூடாது. ஒன்றே குலம், ஒருவனே தேவன் என்று எல்லாம் ஒன்று சேர்ந்து வாழ்ந்திருக்க வேண்டும் என்பதே ஒரு லட்சியமாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். ஒருவன் ஒருவன் முதலாளி, உலகில் மற்றவன் தொழிலாளி. ஒருவன் ஒருவன் முதலாளி, உலகில் மற்றவன் தொழிலாளி. ஒருவன் ஒருவன் முதலாளி, உலகில் மற்றவன் தொழிலாளி. மூவருமே மாறி பரிகாரி. ஒன்றோ பொருளோ போர்க்களம் எதற்கு ஆசை துறந்தால் அகிலம் உனக்கு. ஒன்றோ பொருளோ போர்க்களம் எதற்கு ஆசை துறந்தால் அகிலம் உனக்கு. ஒருவன் ஒருவன் முதலாளி. மண்ணின் மீது மனிதனுக்காசை, மனிதன் மீது மண்ணுக்கு ஆசை. அதோ அந்த மலையின் உச்சி அருகே அவன் செல்கின்றான். எனது அண்ணா இருக்கின்றார், என் தந்தை இருக்கின்றார்.
படு படு போகலாம்.
எல்லாம் இருக்கின்ற நேரத்தில் இந்த பெண்ணுக்கு ஒரு ஆபத்தா? பெண்ணுக்கு ஆபத்து என்றால் அது அரசன் தவறும் அல்லவா? பெண்ணே, போக வேண்டாம். நில்.
டைமே ஆகல இரு.
ஆண்டவா, நான் நினைத்தபடி இதோ மலையின் அருகாமையில் வந்தாச்சு. இந்த பாவி இந்த பூலகத்தில் வாழ்ந்தது போதும் அம்மா. இனிமேலும் கஷ்டங்களை அனுபவித்துக் கொண்டு இந்த பாவி நான் வாழவே கூடாது. ஆகையால் அதோ இருக்கின்ற மலைக்கு உச்சிக்கேறி நான் தற்கொலை செய்து கொள்கின்றேன்.
பெண்ணே, சின்னஞ்சிறு வயதா இருக்கின்றது. வாழ்க்கை என்றால் இன்ப துன்பம் இதெல்லாம் கொண்டு செல்ல வேண்டும். இதுதான் மனித வாழ்வுக்கு சமமானது என்று நிறுத்திவிட்டு இந்த சின்னஞ்சிறு வயதிலே நடந்து விட்டது உயிரை விட துடிக்கின்றாய். இறைவனால் படைக்கப்பட்ட உயிர், அவனால் மட்டுமே அதுக்கு முடிவு உண்டு. யார், எந்த நாடு, உன் பெயர் என்ன, விளக்கமாக சொன்னால் நான் உதவி செய்கின்றேன் அம்மா.
ஐயோ இறைவா, இந்த பாவிக்கு இந்த உலகத்தில் வாழத்தான் தகுதி இல்லை என்றால் எனக்கு இறப்பதற்கு கூட உரிமை இல்லையா? இந்த பாவி என்னுடைய வாழ்க்கையில் நான் எதையெல்லாம் மறக்க வேண்டும் என்று எண்ணுகின்றேனோ அதையெல்லாம் அந்த பாழும் கடவுள் நினைவுபடுத்துகின்றானே. இந்த பாவி நான் என்ன செய்வேன் ஐயா? சாகும் தருவாயில் என்னை வந்து காப்பாற்றி விட்டதற்கு உமக்கு நன்றி. இருந்தாலும் இந்த உலகத்தில் நான் வாழ பிறந்தவள் அல்ல, நான் சாக பிறந்தவள். நான் இருப்பதே நான் இறக்கத்தான் வேண்டும்.
இல்லம்மா, நமக்கெல்லாம் ஆறு அறிவு, மனிதனுக்கு மட்டும்தான் உண்டு, அதுதான் பகுத்தறிவு. இந்த ஆறாவரை வைத்துக் கொண்டு இன்பம் துன்பம் ஏற்றதாழ்வு இதெல்லாம் கடன் செல்ல வேண்டும். அதுதான் பகுத்தறிவு. இந்த பகுத்தறிவு வைத்து சரியா பயன்படுத்தி வாழ தவறு விட்டு இறந்த பிறகு வைத்துக் கொண்டது பலன் கிடையாது. வாழ்வு ஒரு முறைதான், பிறருக்காக வாழ்ந்திருக்க வேண்டும், உனக்காக வாழ்ந்திருக்க வேண்டும். நீ யார், எந்த நாடு, உன் பெயர் என்ன சொல்லுமா?
என்னை பார்த்து யார் என்று கேட்கிறீரே? இந்த பாக்கியவதி யார் தெரியுமா?
யார் நீ?
ஒரு நாட்டு இளவரசி நான். என்னுடைய நாட்டின் பெயரோ சத்தியபுரி நாடு. அந்த நாட்டை எந்தவித குறையும் இல்லாமல் ஆட்சி செய்து வந்த சத்தியசீலன் மன்னனுக்கும் சத்தியாவதி அம்மையாருக்கும் மகளாக பிறந்தவள் நான். என்னுடைய பெயர் தான் முத்தழகி. எனக்கு முன் பிறந்த இரு அண்ணன்கள் இருக்கின்றார்கள். மூத்தவர் பெயர் பரதன், இளையவர் பெயர் உத்தமன். இதுதான் என்னுடைய
தங்கா, நான் தான் உத்தமன். சின்ன தங்கம் எந்த செல்ல தங்கம் ஏன் கண்ணு கலங்கியதோ?
ஏன்
சின்ன தங்கம் எந்த செல்ல தங்கம் ஏன் கண்ணு கலங்கியதோ? இதை எண்ணிக்கொண்டு இந்த அள்ளி தங்கம் விட்டு வருந்தியதோ? நீ துள்ளி வரும் மாநிலத்தின் தோழி அடி, துன்பம் என்றால் காயமடி.
சுவாமி, நான் இருக்கும் போலத்தான்
இதை எண்ணிக்கொண்டு என்ன அள்ளி தங்கம் மனம் விம்மி வருந்தியதோ? நீ துள்ளி வரும் மாநிலத்தின் தோழி அடி, சிறு துன்பம் என்றால் இந்த நெஞ்சில் காயமடி.
இளவரசி செல்வ செழிப்போடு இருக்க வேண்டிய நீ அனந்த கோடகத்தில் அனாதை வாழ்ந்து வந்தால்
பார்ப்பவர் பார்ப்பவர் என்ன நினைப்பார்? அள்ளி நகை பாரும்மா, அண்ணன் மனத்தை எவ்வளவு வேதனைப்படும். என்ன நடந்தது? எதுக்காக இந்த காட்டுக்கு வந்தாய்?
என்னை என் மீது எனக்கு இணையா இப்பேற்பட்ட துன்பம் எல்லாம் நடக்கணும் இறைவா. என்னுடைய அண்ணனோ அரண்மனையில் என்ன நடந்தது என்று கேட்டுட்டார். அரண்மனையில் நடந்ததை அத்தனையும் என்னுடைய அண்ணனிடத்தில் எடுத்துரைத்தார். என்னுடைய அண்ணன் மனமானது வேதனைப்படும். அது மட்டுமல்லாமல் என்னுடைய அண்ணன்கள் இருவருமே பிரியக்கூடும். என்னுடைய அண்ணன்கள் பிரிய நானே காரணமாக இருக்கலாமா? இருக்கவே கூடாது, இருக்கவே கூடாது.
அப்பயே
அரண்மனையில் நடந்ததை அத்தனையும் அண்ணனிடத்தில் மறைத்து கூற வேண்டும், மறைக்க வேண்டும்.
தங்கா, என்னம்மா
நீங்க நினைக்கிற மாதிரி அரண்மனையில் எதுவுமே நடக்கலடா.
என்றால் எதற்காக
பள்ளியில் பள்ளி மாணவர்களோடு சந்தோஷமாக ஆடி பாடி விளையாடி கொண்டிருந்தேன். அப்பொழுது மாடிப்படியிலிருந்து தவறி கீழே விழுந்துட்டேனா.
ஐபோன் ஐபோன்
அப்படி தவறி கீழே விழுந்ததுனால என்னுடைய தலையில சின்ன காயம். இந்த காயத்தோட வீட்டுக்கு போனா அண்ணன் மனசு கஷ்டப்படுமே என்கின்ற ஒரு காரணத்திற்காக கால் போன போக்கிலே இந்த காலத்திற்கு வந்து விட்டேன். இந்த பாவிடா எதுவுமே கேட்காதடா.
தங்கா?
தயவு செய்து என்கிட்ட வேற எதுவும் கேட்காத.
ரொம்ப எளிமையா சொல்லிட்டேன். நீ ஒரு நாட்டு இளவரசி. இந்த அடர்ந்த கானகத்தில் உனக்கு ஏதாவது ஆபத்து நேர்ந்து விட்டால் கள்ளம் கபடமற்ற நம் அண்ணாவின் மனது எவ்வளவு வேதனைப்படும் என்று மறந்து விட்டாய். நீ நீ பிறந்ததுமே நம் தாய் இறந்து விட்டாள். எனக்கும் உனக்கும் இரண்டு வயதுதான் வித்தியாசம். நம்மை விட பத்து வயது மூத்தவர் நமது அண்ணா. தாய்க்கு தாயாக பாசத்தை காட்டி வளர்த்தவர். நம் மீது அளவிருந்த பாசம் வைத்திருக்கிறார் நமது அண்ணா. உனக்கு ஏதாவது நேர்ந்து விட்டால் அவரால் தாங்கி கொள்ள முடியுமா? ஏற்க முடியாதம்மா. அதனால் நேரம் விட்டது. அரண்மனைக்கு போக வேண்டும். புறப்பட்டு போகலாம்.
என்னது அரண்மனைக்கா?
ஆமா
நானா? ஐயோ அண்ணா, வெளிநாட்டிலிருந்து இப்பொழுதுதான் நம்மளுடைய நாட்டுக்கு வந்திருக்கீங்க.
ஆமா,
நமது அரண்மனையில் நம்மளுடைய அண்ணன் உங்களுடைய வருகை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார். நீங்க புறப்படுங்க. தங்கா.
வரவேற்புக்காக நின்றிருந்தாலும் அதை பற்றி என் வயதிலே அவனை புரிந்து நான் அயல்நாட்டுக்கு சென்றேன். ஆகையால் தான் நான் நான் வந்திருப்பது நான் தெரியாமல் வேறு ஏதோ பேசிக் கொண்டிருந்தாய். தங்கா, நம் அரண்மனை வாசத்தை பற்றி நீ பாடல் எழுதுகின்ற நேரத்தில் நம் அரண்மனை இவ்வளவு சுவையாக இருக்கின்றதா, நாட்டு மக்கள் இப்படி சிறப்பாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார், நம் அமைதியோடு இருந்தேன். நம் நாட்டுக்கு வந்ததும் நல்லதொரு மனை பார்த்து திருமணம் செய்து வைத்து மனக்கோட்டையோடு ஓடி வருகின்ற நேரத்தில் உன் கண்ணிலே கண் பார்த்து என் மனமானது மிகவும் வாட்டத்தோடு இருக்கின்றது. பேசுவதற்கு நேரம் கிடையாது.
அண்ணா.
பூவை போல் பார்க்கும் பாவைகள்.
அப்படியா?
ஒருவர் மீது ஒருவர் பாடி ஓடம் ஒருவர் சொல்ல ஒருவர் கேட்டு பாடல்
சொல்லி தாருங்கள் பள்ளி பாடல்.
சொல்லி தாருங்கள் பள்ளி பாடல்கள் இன்னும் என்னென்ன உங்கள் லீலைகள்.
ஏய் வாடி வாடி.
பூரா பழப்பு. ஏன் ஐயா
பாவத்திலேயே பெரிய பாவம் என்ன தெரியுமா?
என்ன பாவம்?
இந்த செஞ்ச பாரு இப்போ, இதுதான் பெரிய பாவம்.
ஆமா ஆமா, எந்த நேரம் பார்த்தாலும் நான் தேடி கூடிய கெஞ்சிட்டு கடை
அந்த அலங்காரை கதவை தட்டிட்டு வந்தா
ஏன் ஐயோ, நான் ஏன் வந்தேன், எதுக்கு அதுக்காக? எந்த நேரம் பார்த்தா தேடி அவனுக்கு நாடு என்னாச்சு, நாட்டு மக்கள் என்னானுங்க, தம்பி என்னாச்சு, தங்கை என்னாச்சு, கொஞ்சம் கூட சிந்தனை கிடையாது.
ஏய் என்னாச்சு? என்ன அவன் என்ன சொன்ன? அவன் என்ன சொன்ன?
எப்படி சொன்னா
ஏய், உலகத்திலேயே உத்தமி பத்தினி ஒரே ஆள் யாருனாக்கா?
அவன் எத்தனை படியாத பத்தினி ஒரு ஆளுக்கு தான் தெரியும்,
ஏய், சொர்க்கம் நரகன்னு கேள்விப்பட்டிருப்போம். ஆனா நம்ம சத்தம் சொர்க்கத்துக்கு போறோமா நரகத்துக்கு போறோமா தெரியாது.
யாருக்குமே தெரியாது.
ஏய், ஆனா இந்த பிறவியில டேய் நான் சொர்க்கத்தை வாரி வாரி கொடுக்குறேன். இவ நான் சொர்க்கத்துல மிதக்கிறேன்.
இவன் தான் யாரு?
எப்படிப்பட்டவளை பார்த்து
இது இது தருமபுரி பத்தினி.
ஏய், இப்படியே பண்ணிருந்து
தர்ம பத்தினி எப்படிப்பட்டவளை பார்த்து அப்படி ஒரு வார்த்தை சொல்லலாமா?
ஐயோ,
சொல்லக்கூடாது. தெய்வத்துக்கு சமம்.
ஏ
ஆமா, டேய், அந்தரங்காரையில நாங்க ரெண்டு பேரும் தனியா இருக்கோம்.
ஆமா, ஏ ஏ முக்கியமான விஷயம் காரணம் இருக்காதான் குடு குடு ஓடியாங்க.
கதவை தட்டாம வேக வேகமா உள்ள வந்தியே, அப்படி என்ன முக்கியமான விஷயம்? என்ன காரணம்?
உன் தம்பி வெளிநாட்டுல படிச்சாரு, உத்தம வந்துட்டாரு.
எனக்கு உங்க தம்பி வர்றா, என் மச்சன் வர்றா, எனக்கு உங்க தம்பி விஜய் மாதிரி இருப்பா, சூர்யா மாதிரி இருப்பா, அஜித் மாதிரி இருப்பாரா, கமல மாதிரி இருப்பாரா, யாரு மாதிரி இருப்பாரு, விஜயகாந்த் மாதிரி இருப்பாரா, சொல்லுங்க. நான்
ஏய், என் தம்பி என்ன மாதிரியே இருப்பான்.
என்ன செய்யலாம்? இல்ல, உன் தம்பி உன்னை விட உயரம்.
ஏன்டா? ஆமாண்டா, நானும் என் தங்கச்சியும் எங்க அம்மா மாதிரி குள்ளமா இருப்போம்.
ஆமா,
என் தம்பி எங்க அப்பா மாதிரி உயரமா இருப்பான்.
ஓஹோ, அதான் விதவிதமா இருக்குங்களா?
ஆமா ஆமா.
ஏ தேடியா சொல்லியா மச்சன் வந்துட்டா சொன்னா இல்லையா ஐயா?
ஏய்,
என்னடா எனக்கு பாரு.
தம்பிங்க சொன்னாரா இல்லையான்னு
ஏய், இப்படியே பண்றத பேட்டா உன்னை நான் சேலா ஆகிடுவேன் பேட்டா, சேலா ஆக்கிடுவேன்.
என்ன?
ஆமா.
டேய், ஆமா, ஏன் தம்பி வந்திருக்கான்னு சொன்னியே, எங்கடா இருக்கா?
ஆமா,
அண்ணா
வாடா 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 தம்பி, நல்லா இருக்கியா?
டேய் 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 டேய்.
என் தம்பி
போடா.
முறையா இல்ல, சிறப்பாக முடிந்து விட்டது படிப்பு.
டேய், என் தம்பி என்னோட ரொம்ப நல்லவன் அவன்.
நாங்கள் காண்பதற்காக ஓடி வந்து
நான் சின்ன வயசுல இருந்தாங்க. நான் ஒன்னாம் கிளாஸ் ஒன்பது வருஷம், ரெண்டாம் கிளாஸ்.
ஏய், யாரை பார்த்து என்ன வார்த்தை பேசுற தம்பி?
நான் தாயகம் வந்தவுடனே அண்ணன் என்ன செய்தார் தெரியுமா?
வந்தவுடன் என்ன செய்தார்?
ஆட்சி பொறுப்பிடத்தை ஒப்படைத்து விட்டு காசியாத்திரை சென்று விட்டார்.
அப்பா கூடாரு
நான் டேய் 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 காசியாத்திரை
ஏய், காசிக்கு சென்றிருக்கிறார், மீண்டு வருவார்.
அவர் கூடாரு.
நாட்டு மக்களுக்கு எந்த விதமான குறைபாடும் இல்லாம பக்குவமா பாதுகாத்து வரேன்டா.
புண்ணியம் சேர்த்து சென்றிருக்கிறார். சந்தோஷமா இருக்குண்ணா. இதை எதிர்பார்த்தேன்.
இந்த வார்த்தை வருதுன்னா
ஏய், என்ன கோமையாளி?
அப்பா தேவடியால பத்தி சொன்னா ஒன்னும் அடிப்பாரு என்ன?
ஏய், அப்படிலாம் பேசக்கூடாதா?
தப்பா பேசுற. நான் அந்த அம்மாவை பத்தி சொன்னா ஒண்ணு என்ன அடிப்பாரு.
வெள்ளை உனக்குள்ள பாக்குதியா?
தருமபுரி பத்தினி அவன்.
தர்ம பத்தினிடா பாவி,
ஐயோ, அது பத்தினியோ அது எத்தனையோ.
தர்ம பத்தினி. அண்ணா, இது கல்லா?
இது கல்லுமல்ல சிலையுமல்ல, என்னுடைய மனைவி கற்சிலையப்பா, கற்சிலையவள்.
கோவிந்தா பார்த்தா பாவி குத்து கல்லு மாதிரி நின்னுங்கிறேன்.
ஏ
அந்த தேவடியா மட்டும் ஏன்டா நீ எப்படி இருக்கிற, உன் மனைவி மக்கள் எப்படி இருக்கிறாங்க, உன் குழந்தைங்க எப்படி கேட்கறேன்.
டேய், இந்த மாதிரிலாம் பண்ணி தான் சத்தியமா இவனை எத்தனை அம்பில விட்டுவாங்க.
அவன் பார்த்து கொல்லு பிரியா வெளியே மூஞ்சி பாரு
என்னடா இதெல்லாம்?
டேய், அப்படியே அவன் போய் வேணாம் வேணாம், கொடுக்காது கொடுக்காது கொடுக்காது.
எப்படி தேவடியா அடி கோமக்காரி.
ஐயோ ஐயோ, வேலை இது வேலை வேலை.
எனக்கு ஒண்ணுமே புரியல, ஏதோ பேசுறேன் காரியம்.
போ போ விடு நம்ம.
அண்ணா, அப்படி என்றால் என்ன உறவாகிறது?
என்னடா
டேய்
உனக்கு அண்ணிடா?
அண்ணியா அண்ணா, சின்ன சிறு வயதில் தாய் முகத்தை பார்த்திருக்கிறேன்.
ஆமா.
பல ஆண்டுகள் கடந்து விட்டது. உன்னை பார்க்கும் பொழுது
ஆமா
உன்னை யாரு கூப்பிட்டு தெரியுமா?
அம்மா என்றே சொல்லலாம் அண்ணா.
ஆடா போடா, டேய் இங்க வாடா.
யாரு கூப்பிட்டு
டேய் டேய் வாடா டேய், வார்த்தைக்கு வார்த்தை அண்ணின்றான், அதை விட அம்மான்னு வேற சொல்றான்.
என்ன?
டேய்,
அந்த நாதாரி பண்ண ஒரே ஒரு வார்த்தை அண்ணின்னு சொல்ல சொல்ல சொல்லிச்சேடா.
இல்ல
திமிரு பிடிச்சது. டேய், இவன் போடுறான் அண்ணி அண்ணின்றான்.
அதோட அம்மான்றா இவன் தாண்டா என் கூட பிறந்த தம்பி, ரத்தத்தின் ரத்தமே இவன் தாண்டா.
தம்பிக்கு யாருக்கு சாட்டாவது
டேய், நான் டீம் நான் மேட்ச்னே ஒண்ணுமே புரியல, ஒண்ணுமே புரியல எனக்கு.
முடியல
ஏ டேய், தமிழ்நாட்டிலே பிறந்திருக்கிறோம், தமிழுக்கு சொந்தமானது நம் தாய்மொழி.
அப்பா உனக்கும் உனக்கு ஏறுறதப்பா
ஒரே ஒரு சொல்லு கொஞ்சம் என்ன
சத்தியமா சாவச்சிருவேன்.
என்ன இதே சொல்றேன், என்னடா சும்மா முட்டாள்.
பைத்தியக்காரன்.
நட்டுது லூசு ஏறுறதா ஏறுறதா
அண்ணா அனுமதி தந்தால் என்னிடம் ஆசீர்வாதம்.
என்னடா? ஏ நான் வாங்கிக்கப்பா.
அண்ணி வணக்கம் அண்ணி.
ஐயோ என் தலையே என் தலையே என் தலையே.
போச்சு.
ஐயோ சொல்லுறாரா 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 சொல்லுறாரா.
ஏன் பொண்டாட்டி முந்தானிய நான் சொருவாத? ஏன் பொண்டாட்டி முந்தானி நான் சொருவணும்?
நீ தான் நினைச்சுக்கிற உனக்கு மட்டும் பொண்டாட்டி, அவன் ஊருக்கெல்லாம் பொண்டாட்டி அவன்.
ஏய் முத்தமிடா.
இது வரைக்கும்
ஏய் இந்த இரா இந்த முந்தானியே எனக்கு மட்டும்தான்டா போட்டிருக்காங்க.
மட்டும் நாங்கடா போட்டேன்.
ஆச்சு உனக்கு மட்டுமா நீ நினைச்சுங்கிறியா?
ஆமாண்டா. ஏண்டா?
அவன் எத்தனையோ பேருக்கு போட்டா உனக்கு.
ஏய்
அண்ணா, இவ்வளவு சந்தோஷமான விஷயம் எல்லாம் நடந்திருக்கிறாரு.
என்னப்பா? சரி.
ஆமா.
எங்கே நம் தங்கை முத்தழகி?
ஐயோ.
ஐயோ தங்க சொல்றா தங்க சொல்றா.
ஏய்,
ஐயோ ஆம்புலன்ஸ் ஃபோன் பண்ணுங்க. ஐயோ டேய் ஆம்புலன்ஸ் ஃபோன் பண்ணுங்கடா.